இறைவார்த்தையில் வாழ்வு, வாழ்வு, இறைவார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாச சிந்தனை: துன்பமும் துணிவும். யோவான் நற்செய்தி நூல் பிரிவு 16, இறை சொற்றொடர்கள் 29 முதல் 33 முடிய. இதன் விளக்கம் அறிவோம். இயேசுவின் இறுதி பிரியாவிடையின் முதல் பகுதி இவ்வுலகின் தலைவனுக்கு என்மேல் அதிகாரமில்லை என்று நிறைவு பெறுகிறது. அதன் இரண்டாம் பகுதியும் நான் உலகின் மீது வெற்றி கொண்டு விட்டேன் என்று முற்று பெறுகிறது. இவ்வுலகின் தலைவன் மீது வெற்றியும் உலகின் மீது, குறிப்பாக நற்செய்தியின் இரண்டாம் பகுதியில் வெற்றியும் ஒன்றே. இது சாவின் மீது வெற்றியையும் உள்ளடக்குகிறது. துன்பத்தின் நடுவில் பெறப்படும் அமைதி உலகம் தரும் அமைதி அல்ல. இவ் அமைதியும் இயேசுவில் கொள்ளும் நம்பிக்கையும் பின்னி பிணைந்தவை. ஏனெனில் நம்பிக்கையிலிருந்தே அமைதி பிறக்கிறது. உலகின் மீது நாம் பெறும் வெற்றியின் விளைவே இவ் அமைதி. இவ்வெற்றியை நாம் பெறுவோம் என துணிவுடன் இங்கு இயேசு உறுதி கூறுகிறார். அன்பார்ந்தவர்களே, திருத்தந்தை 23ஆம் யோவான் ஒரு முறை தன்னை சுற்றி இருந்தவர்களிடம் திரு அவைக்கென்று உள்ள மிக சிறந்த அம்சம் என்ன என்று கேட்டபோது பலரும் பலவிதமான பதில்களை தந்தன. எதிலும் திருப்தி அடையாத திருத்தந்தை இறுதியில் இவ்வாறு கூறினார்: திரு அவைக்கென்று உள்ள மிக சிறப்பான அம்சம் மகிழ்ச்சி, அதுவும் சிலுவையினால் வரும் மகிழ்ச்சி. உளவியல் சிந்தனையாளர் சிக்மண்ட் பிராய்ட் இந்த துன்பத்தை இரண்டாக பிரிக்கின்றார். ஒன்று, நம்மை மையப்படுத்திய வாழ்க்கை வாழ்வதன் காரணமாக வரும் துன்பம். இரண்டு, பிறரை மையப்படுத்திய வாழ்க்கை வாழ்வதென காரணமாக வரும் துன்பம். இன்றைய நாளில் இயேசு தன் சீடர்களிடம் கூறக்கூடிய துன்பம் இரண்டாவது வகையை சார்ந்தது. ஏனென்றால் தன்னிலை மறந்து பொது பணியில் ஈடுபடக்கூடியவர்கள் தான் சீடர்கள். எதற்காக இவ்வாறு கூறுகிறார் என்று பார்க்கின்ற போது, இயேசுவின் வழியை பின்பற்ற வந்தவர்கள் தான் சீடர்கள். இயேசு ரோமை பேரரசை எதிர்க்கின்றார். அது மட்டுமல்லாமல் சென்ற இடங்களிலெல்லாம் அதிசயங்கள் செய்கின்றார். மக்கள் மத்தியில் விழிப்புணர்வு கொடுக்கின்றார். இதன் விளைவாக தான் அவரை எப்படியாவது சமுதாயத்திலிருந்து நீக்கிவிட வேண்டும் என்று திட்டமிடுகின்றார்கள். இருந்தாலும் இயேசு துணிவோடு தம் பணியை செய்து வந்தார். அதனால்தான் சிலுவை சாவு நடந்தது. எனவே சீடர்களுக்கும் அதே நிலை ஏற்படலாம். இருந்தாலும் துணிவோடு இருக்க அழைப்பு விடுக்கின்றார். அது கடவுளின் துணை இருக்கும் என்ற எண்ணத்தில் தான் இவ்வாறு கூறுகின்றார். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். என் வாழ்வில் துன்பத்தை சோர்ந்து போகக்கூடியதாக நினைக்கிறேனா? பணி வாழ்வில் ஏற்படும் துன்பத்தை துணிவுடன் எதிர்கொள்கின்றேனா? என் வாழ்வில் இறையாட்சி பணிக்காக துன்பத்தை மன விருப்பத்தோடு ஏற்கின்றேனா? மன்றாடுவோம். வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் துன்பத்தை கண்டு சோர்ந்து போகாமல் இறையாட்சி பணி வாழ்வில் ஏற்படும் துன்பத்தை துணிவுடன் ஏற்றுக்கொள்ளவும் மன வலிமை அடையவும் ஆன்மீக ஆற்றலையும் தந்தருளும். ஆமேன்.